இப்ப ஏதாவது ஒரு பொண்ணு அழகா பாடினானா குயில் மாதிரி பாடுற அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா உண்மையிலே பெண் குயில் தான் கூவுமா அப்படின்னு கேட்டா இல்ல, ஆண் குயில் தான் கூவும். ஆனா இந்த பெண் குயில் படுற வேதனை இருக்கே, இது எல்லாத்தையுமே நம்ம ரொம்ப யோசிக்க வைக்கும். இப்ப இந்த பெண் குயில் வந்து முட்டை போட வேண்டிய நேரம் நம்ம ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிடுறோம், குயில் காக்காவோட கூட்டுல போய் முட்டை போடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு பெண் காகம் இருக்கிற கூட்டுல எப்படி ஒரு பெண் குயிலால போய் முட்டை போட முடியும்? இதை நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? இப்ப இந்த ஆண் குயில் என்ன பண்ணுது, அந்த பெண் காக்காட்ட போய் வம்பு இழுக்குது. இந்த பெண் காக்காவும் ஆண் குயிலை துரத்திக்கிட்டே போகுது. இப்ப இந்த பெண் குயில் என்ன பண்ணுது, அந்த காக்கா முட்டையோட இந்த குயிலோட முட்டையும் போட்டுட்டு வந்துடுது. இந்த காக்காவும் வந்து குஞ்செல்லாம் பொரிஞ்சு வந்த உடனே எல்லாத்துக்கும் சாப்பாடு தருது. இந்த ஆண் குயிலுக்கு பிரச்சனை இல்லை, இது பார்க்கறதுக்கு அப்படியே காக்கா மாதிரி தான் இருக்கும். ஆனா அந்த பெண் குயிலுக்கு கொஞ்ச நாள்லயே உடம்பு எல்லாத்துலயுமே பொறி பொறியா வந்துடும். உடனே இந்த காகமே அதை கொத்தி கொத்தி வெளியே அனுப்பிடும். வெளியே வந்த உடனே தன்னோட தாயே தன்னை வெளியே அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற ஒரு வேதனையிலையும், இந்த தெரியாத உலகத்துல எங்க போய் சாப்பாடு தேடுறது அப்படிங்கிற பயத்திலையும் அது அப்படியே தவிச்சுக்கிட்டு இருக்கும். சில குயில்கள் மட்டும் இது எல்லாத்தையுமே தாண்டி வந்து சாப்பாடு தேடும். அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த பெண் குயிலோட வாழ்க்கையில எவ்வளவு போராட்டம் இருக்கு, எவ்வளவு வேதனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இது எல்லாத்தையுமே விட்டுட்டு நம்ம சம்பந்தமே இல்லாம ஆண் குயில் கூவுறத ஒரு பெண் குயில் கூவுது அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப நம்ம எவ்வளவு அறியாமையில இருக்கோம் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இந்த அறியாமை எல்லாத்தையும் போக்குறதுக்காக தான் நிறைய இயற்கை ஆர்வலர்கள் நம்மளுக்கு கட்டுரை எழுதுறாங்க. கோவை சதாசிவம் ஐயாவுக்கு நன்றி.